இப்ப அடுத்த சூரா சூரத்து தீன். வத்தீனி வஸ்ஸைத்தூன், அது ரெண்டும் நல்லா தெரிஞ்ச ரெண்டு சொற்கள். தீன் என்றா அத்தி இல்லையா? அத்தி மரத்தின் மீது சத்தியமாக, அத்தியின் மீது சத்தியமாக. ஒஸ்ஸைத்தூன் அது தெரியும், ஒளிவ், ஜைத்தூனின் மீது சத்தியமாக. ஒ தூரு சீனீன், தூரண்டா மலை, சீனண்டா சினாய், சினாய் மலையின் மீது சத்தியமாக. தூருன் என்றா மலை, அரபு மொழியில மலைன்னு கருத்து. ஆ ஓ ரெண்டு முறைகள். தூர் ஓ தூரு சீனீன், அத்தியின் மீதும் ஜெய்தூன் மீதும் தூர் மலையின் மீதும் சத்தியமாக. வஹாதல் பலதில் அமீன், இந்த பாதுகாப்பான நகரத்தின் மீது சத்தியமாக. அமீன் என்றா பாதுகாப்பான, அல் அமீன். பலந்தா நகரம், அது முன்னால வந்ததுதான். வஹாதல் பலதில் அமீன், இந்த நகரத்தின் மீது, பாதுகாப்பான நகரத்தின் மீது சத்தியமாக. லக்கது ஹலக்குனல் இன்சான, நிச்சயமாக நாம் மனிதனை படைத்தோம். லக்கதுனா நிச்சயமாக, ஓ நிச்சயமாக. லக்கது ஹலக்குனா அவங்களுக்கு தெரியும், நாம் படைத்தோம். அல் இன்சான் மனிதனை, ஃபீ அஹ்சனி தக்வீம், தக்வீம்னா தோற்றம், தக்வீம்னா தோற்றம், அஹ்சனண்டா மிகச்சிறந்த, மிகச்சிறந்த தோற்றத்தில் படைத்தோம். பிறகு சும்மா பிறகு ரததுநாஹு திருப்பி விட்டோம். ரத்தன்னா திருப்பி விட்டான், ரத்த திருப்பி விட்டான் அவனை. பிறகு நாம் திருப்பி விட்டோம், மாற்றி விட்டோம். அஸ்ஃபல சாஃபிலி, பாருக்கோ, சாஃபில் என்றா கீழ்த்தரமானவன், சாஃபிலுன் கீழ்த்தரமானவன், அஸ்ஃபல் மிக கீழ்த்தரமானவன், சாஃபிலின் பன்மை கீழ்த்தரமானவர்களிலும் மிக கீழ்த்தரமானவனாக மாற்றினான். சும்மா ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலி. இல்ல தவிர, இந்த ஆக்களை தவிர, இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தவர்களை தவிர அடுத்தவங்களை அப்படி மாத்திட்டோம். உங்களுக்கு இந்த ரெண்டு சொல்லும் தெரிந்த ஆமன அமில, ஆமனண்டா ஈமான் கொண்ட. இறந்த கால வினையை பன்மையாக்குற என்ன வேணும்? வா ஒன்றை அலிஃபொண்டை சேர்க்கும். ஆமனு ஈமான் கொண்டார்கள், அமிலு வேலை செய்தார்கள், அல்லதீன வெர்கள் என்று கருத்து வரும். வேலை செய்தவர்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று கருத்து. அப்ப இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். சாலிஹாத் என்ன? இது ஒரு பன்மை சொல். இது ஒரும சாலிஹத்துன். சாலிஹத்துன் நற்செயல். ஓ நற்செயல். சாலிஹத்துன் பன்மைதான் சாலிஹாத்.
நிறைய குர்ஆன்ல வார, அதனால சொல்றேன். அப்ப ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்தவர்கள் அமிலு சாலிஹாத் தவிர, அவங்கள தவிர மற்ற எல்லாரையும் ஆக கீழ்த்தரமா மாற்றி விட்டோம். ஃபலஹும் அவர்களுக்கு அஜுரும் கூலி உண்டு. கைரு மம்னூன் அறுபடாத, கைரு மம்னூன் அறுபடாத கூலி உண்டு. கைரண்டா அல்லாத, அப்படித்தானே, இல்லாத கருத்து, இல்லாத கருத்து தான் கயிறு. மம்னூன் அறுபட்ட, கைர சேர்த்துனா அறுபடாத கருத்து வரும், அறுபடாத கூலி உண்டு. அடுத்த வருஷத்துக்கு பாருங்களேன். எனவே மாயுகதிபுக்க, கதப்பண்டா பொய்ப்படுத்தின. ஓ, எது பொய்ப்படுத்தும்? மாண்டா எது? மாயுகதிபுக்க உம்மிடம் வந்து எது பொய்ப்படுத்தும்? பாது பின்னர், பித்தீன் தீனண்டா ரெண்டு கருத்து, மார்க்கம்னு கருத்து இருக்கு, கூலி கொடுத்தல்னு கருத்து இருக்கு. எனவே உம்மிடம் வந்து எது கூலி கொடுத்தலை பொய்ப்படுத்தும் அல்லது மார்க்கத்தை பொய்ப்படுத்தும்? பிறகு, இது பிறகு, பாதன பிறகும், மேலே சொன்னெல்லாம் ஈக்கிறதுக்கு பிறகும், இப்படி இருந்த பிறகும், சரியா? இல்ல இந்த ஃபமா யுகத்திபுக பஅது பின்னரும், பின்னரும் மார்க்கத்தை அல்லது கூலி கொடுத்தலை எது பொய்ப்படுத்தும்? யாரு பொய்ப்படுத்தேனும்? அலைசல்லா அல்லாஹ் இல்லையா? அதுதானே லைசண்டா இல்லை, ஆ கேள்விக்குறி. அலைச இல்லையா, அல்லாஹ் இல்லையா, பி அஹ்கமில் ஹாக்கிமீன். அது விளங்குதா? இந்த அஸ்ஃபல சாஃபிலின் மாதிரி தான் அஹ்கமுல் ஹாக்கிமீன். சரியா? இந்த பாருங்க, ஹக்கமண்டா என்ன? தீர்ப்பு சொன்னான் இல்லையா? தீர்ப்பு சொன்னான். ஹாக்கிம் தீர்ப்பு சொல்பவன், ஆட்சியாளனுக்கு சொல்றேன், ஆட்சியாளன் என்ற கருத்தையும் சொல்றேன். பன்மதன் ஹாக்கிமீன், சரியா? தீர்ப்பு சொல்பவரில் மிகவும் தீர்ப்பு சொல்லக்கூடியவன். இந்த உங்களுக்கு தெரியும் அஹ்கம் என்ற சொல், அஹ்கம், அஸ்ஃபல், அஹ்சன், மூணு சொல் வந்து ஒரே மாதிரி இந்த சூறால். இது இஸ்மு தஃதீல்னு சொல்ற, அக்பர் மாதிரி, அல்லாஹு அக்பர் மாதிரி, மிக, அப்படித்தானே? இந்த மேம்படுத்தி காட்டுற பிரயோகம். சரியா? அஹ்கம் மிகவும் தீர்ப்பு சொல்லக்கூடிய, மிக சரியாக தீர்ப்பு சொல்பவன், மிகச் சரியாக தீர்ப்பு சொல்பவன். சரியா? மிக கீழ்த்தரமானவன் அஸ்பல், மிக அழகானவன் அஹ்சன். சரியா? அப்ப அலைஸ் அல்லாஹ் பி அஹ்கமில் ஹாக்கிமீன், அல்லாஹ் தீர்ப்பு சொல்பவனில் மிக சரியாக தீர்ப்பு சொல்பவன் அல்லவா? சரியா?
ஹாக்கிம் என்றாலும் தானே, ஹாக்கிம் என்றாலும் ரெண்டு இருக்கா?
ஓ பன்மை ஆ
ரெண்டு அஹ்கமில் ஹாக்கிம்.
அழகல. ஓ, அல் அஹ்கமில் ஹாக்கிமின், அந்த பி வந்ததுனால பி அஹ்கமில் ஹாக்கிமின், தீர்ப்பு சொல்பவர்களில் மிகச்சரியாக தீர்ப்பு சொல்பவர். சரியா? முதாஃபுலா பிள்ளை, தீர்ப்பு சொல்பவர்களில் மிகச்சரியாக தீர்ப்பு சொல்பவர் நாக இல்லையா? சரியா? இதுதான் இந்த சூரா. அப்ப அந்த தீன் என்ற சொல்லுக்கு ரெண்டு கருத்தும் வரும். மார்க்கம் வரும், கூலி கொடுத்தல்னு வரும். முன்னாலே வந்தது அது யௌமுத்தீன், கூலி கொடுக்கும் நாள் என்று வந்தது. இங்க தீன் என்று வந்தது. ரெண்டு கருத்தையும் அது கொடுக்கிறது. இப்போ சூரத்து தீன்ல இந்த தீன் என்ற சொல் ஃபமா யுகதிபுக பாது பித்தீன், இந்த ஒரு இந்த சொல்ல கொடுக்கிற ரெண்டு கருத்தால இந்த சூறாவுக்கும் ரெண்டு விதமான தப்சீர்கள் வருது. தீன் என்ற சொல்லு கொடுக்கப்பட்ட ரெண்டு கருத்தால். சரியா? தீன் என்ற ஒரு கருத்து, ஒன்று தெரியும் மார்க்கம், இன்னொரு கருத்து கூலி கொடுத்தல், அதாவது மர்ம நாளை குறிக்கும். தீன் என்ற சொல் மர்ம நாள் என்ற கருத்தையும் குறிக்கும், மார்க்கம் என்ற கருத்தையும் குறிக்கும். ரெண்டு கருத்தையும் கொடுக்கிறோம். ரெண்டு கருத்து கொடுக்கறதுனால இந்த சூறா, இந்த சொல், இந்த சூறாட விளக்கமே ரெண்டு மாதிரி மாறும், ரெண்டு அமைப்பு கொடுக்கிறோம். சரியா? அந்த ஆயத்தை எடுத்தால் ஃபமா யுகத்திபுக ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன், அந்த ஆயத்து ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன், இந்த ஃபா முன்னால் உள்ள கருத்தோட தொடர்பு பண்றது. எனவே கருத்து, எனவே உம்மிடம் எது நிராகரிக்கும், எது நிராகரிக்கும், மா யுகதிபுக எது நிகா நிராகரிக்கும், பாது பிறகு, மேலே சொன்னதுக்கு பிறகு, பித்தீன் மார்க்கத்தை, மார்க்கத்தை யாருக்கு நிராகரிக்கலும் அல்ல எது நிராகரிக்கும், அல்லது மர்ம நாள் எது நிராகரிக்கும், ரெண்டு மாதிரி கருத்து. ஆ வழங்கல அபி அது தெரிந்தானே. இந்த இந்த மாதிரி சொல் வந்து கதப வந்தா பீவர், கஃபர வந்தா பீவர். சில சில வினைச்சொற்களுக்கு சில இடைச்சொல் சேர்ந்து வரும், அதுக்கு ஒரு காரணம் இல்லை. அப்போ இதான் அதான் கதப பி, கஃபர பி,
ஒன்று ரெண்டு இல்லை போல கொஞ்சம் தொகையாக இருக்கிறது.
ஒரு தொகை, ஓ ஒரு தொகை மூணு மாறி, மூணு மாறி. ஒன்று சில வினை சொற்களுக்கு இடைச்சொல் வராது. இது ஒரு வகை.
இந்த இடைச்சலுக்கு நாங்க எடுக்கிற பொருளும் வராது.
வராது, இடைச்சொல்லே வராது, மொத்தமா சும்மா வரும். சொல் வந்து அதோட பேர் சொல் வரும். சரியா? இன்னும் சில வினை சொற்களுக்கு கட்டாயமா ஒரு இடைச்சொல்லுன்னு வரும். கட்டாயமா வரும். அது கட்டாயமா அந்த இடைச்சொல்லை போட்டுத்தான் சொல்லணும். இல்லாட்டி பிழை, இல்லாட்டி பிழை. ஆனா அந்த இடைச்சொல்லு கருத்திக்காது. இலா மின் அலா அப்படின்னு வரும். ஆனா அதுக்கு வடமையான கருத்திக்குதே, அந்த கருத்திக்காது. மூணாவது, இன்னும் சில வினை சொற்களுக்கு வரலாம் வராமிக்கலாம், ரெண்டும் சரி. போட்டு பாவிச்சாலும் சரி, போடாம பாவிச்சாலும் அதுல ஒன்று தானே இந்த இந்த சொல்லு கந்தப அந்த சொல்லு.
சேர்ந்து வாரத்துல கொஞ்சம் சொல்லிட்டு அதெல்லாம் வசதி அதுக்கு பிறகு
அதான் இது அந்த பி எடுத்துட்டு தடமாறப்படா அந்த நேரத்துக்கு. ஆள் எடுத்துட்டு தடமாறினா குழப்பமாயிரும். மானில் கந்தப பி, அதான் அந்த வசனம். சரியா? ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன். அப்புறம் நாங்க சும்மா சாதாரணமாக தான் மொழிபெயர்க்கணும். பின்னர் மார்க்கத்தை என்று சொல்லுவோம். மார்க்கத்தை, மார்க்கத்தால் அல்ல, மார்க்கத்தை உம்மிடம் எது பொய்ப்படுத்தும்? இந்த தீன் என்ற சொல்லு கொடுத்த கருத்தால இதுக்கு ரெண்டு விளக்கங்கள் இந்த சூறாக்கு வரும். ஒன்று மார்க்கம், அல்லாட்டி மறுமைனா. அப்ப இது சொல்லிக்கிறேன், இந்த ஃபா முன்னுக்குள்ள தொடர்பு, முன்னு சொன்ன விஷயம் எனவே என்று கருத்து இருப்போம். முன்னுக்குள்ள விஷயம் இருக்கிறதால கருத்து. சரியா? எனவே உம்மிடம் மார்க்கத்தை அல்லது மறுமையை அதன் பிறகும் எது பொய்ப்படுத்தும்? யாருக்கு மறுமையை பொய்ப்படுத்தலும் இப்படி இருக்கிற நேரம்? இல்ல யாருக்கு இந்த ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்தை பொய்ப்படுத்தலும் இப்படி இருக்கிற நேரம் என்றதுதான் இந்த வசனத்துல கருத்து. அப்ப இதுக்கேற்ப மேல இருக்கிற வசனத்தை நாங்க விலகிக் கொள்வோம். சரியா? பாருங்க எப்படி வருதுண்டு. இன்னொரு பிரயோகத்தை விலையும் கொண்டு வருவோமே. இப்ப லேசி இப்ப இதுல அஸ்ஃபல் முன்னால் ஒரு சொல் இருக்கு. அஸ்ஃபல், அஸ்ஃபல சாஃபிலீன் என்று இருக்கு. அதே மாதிரி அஹ்கம் பின்னால் இருக்கு. அதே மாதிரி அதே வகையான சொல் இங்க அதே மாதிரி சாஃபிலீன் என்று சொல்றது, இங்க ஹாக்கிமீன் என்று சொல்றது. சரியா? இது விளங்குதா? இப்ப இது சாஃபில், இது ஒரும சாஃபில், இது ஒரும ஹாக்கிம்.
இது வருமா ஹாக்கிம். ஹாக்கிம்ல பண்பு தான் ஹாக்கிமீன், சாஃபில்ல பண்பு தான் சாஃபிலீன். ஆனால் உண்மையில சாஃபிலூன் ஹாக்கிமூன், இது அந்த முதாஃபிலை, அதனால சாஃபிலீன் ஹாக்கிமீன் என்று வந்து ஜெர்ரு செய்யணும். இந்த அடையாளம் வரணும், இந்த அடையாளம் வரணும். இந்த அடையாளம் வார நேரத்தில் என்ன செய்யும்னா வாவ் யாவாய் ஹாக்கிமூன ஹாக்கிமீன வரும், சாஃபிலூன சாஃபிலீன வரும். சரியா? சாஃப் இந்த இந்த பிரயோகம் உங்களுக்கு தெரியும், முந்தி நாங்கள் பலமுறை பார்த்துக்கிறோம். இந்த பிரயோகம் அது இஸ்மு தஃதீல், மிகைப்படுத்தி காட்டு. இந்த அதை விட இது சிறந்தது சொல்லிட்டு, அதை எல்லாத்தையும் விட இது சிறந்ததுன்னு சொல்லிட்டு, அதுதான் இந்த பிரயோகத்தை இஸ்மு தஃதீல்னு சொல்றேன். அந்த அக்பர் என்று சொல்பார். நாங்கள் பல முறை சொன்னதுதான் அக்பர் மிக பெரியவன் சொல்றோமே, அல்லாஹு அக்பர் மிக பெரியவன் சொல்றோம். அந்த மாதிரி பிரயோகம் தான் இது. இது நிறைய முந்தி வந்து. அப்ப அஸ்ஃபல் என்றா மிக தாழ்ந்தவன், மிக தாழ்ந்தவன், மிக இழிவானவன் என்று கருத்து. மிகவும் கீழ்த்தரமானவன், மிக தாழ்ந்தவன், அற்பத்தனமான வேலையெல்லாம் செய்கிறவன், அதுதான் சாஃபி. சரியா? அஹ்கமண்டா மிக சிறந்த தீர்ப்பு சொல்பவன். ஹக்கமாண்டா ரெண்டு கருத்து. ஹக்கம ரெண்டு பொருள். ஒன்று தீர்ப்பு சொன்னான், இன்னொன்று ஆட்சி செய்தான். இங்க கருத்து தீர்ப்பு சொன்னான்னு சொல், இந்த இடத்துல தீர்ப்பு சொன்னான் பொருள். சரியா? சரி, இப்ப இப்ப சொல்லுங்களேன், இப்ப சேர்த்து சொல்லுவோமே. இப்படித்தான் நீங்க அஸ்ஃபல சாஃபிலீன் என்று இருக்கு, திரும்ப இருக்குது அஹ்கமுல் ஹாக்கிமீன் என்று இருக்கு. இப்ப சேர்த்து சொன்னா என்ன கருத்து வரும்? அஸ்ஃபலு அல்லது அஸ்ஃபல சுமரதுனாஹு அஸ்ஃபல சாஃபிலீன்.
தீர்ப்பு செலுத்துபவனில் மிக உயர்ந்த, தீர்ப்பு செலுத்துபவனில் மிக உயர்ந்த,
ஓ தீர்ப்பு சொல்பவர்களில் மிகச்சிறந்த தீர்ப்பு சொல்போம்.
மிக உயர்ந்த
தீர்ப்பு சொல்ற நிறைய பேர் எடுத்தா ஆக கூட சரியா தீர்ப்பு சொல்போம். அதே மாதிரி இதுவும்
இழிவுபடுறவன் ஆட்கள்
ஓ கீழ்த்தரமான ஆக்கள் ஆக கீழ்த்தரமான, கீழ்த்தரமானவர்களில் மிக கீழ்த்தரமானவர். அதான் கருத்து அஸ்பல சாஃபிலின், கீழ்த்தரமானவர்களில் மிகவும் கீழ்த்தரமானவன், தீர்ப்பு சொல்பவர்களில் மிகச்சிறந்த தீர்ப்பு சொல்பவன்.
இந்த சாப்பிட்டு இஸ்மு ஃபாயில் ஆகிடுதானே.
ஓ இஸ்முபாய், இஸ்முபாயில் பன்மை சாஃபிலின். சரிதானே? சரி, இப்ப அடுத்ததுக்கு வரும்.
இதை பாருங்க, இந்த அஹ்கமுல் ஹாக்கிமீனை பாருங்க, அதுக்கு ஒரு முன்னால் ஒரு சொல் இருக்கு. அலைசல்லா அலைசல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன் என்று இருக்கு. சரியா? ஏன் அந்த பி வந்தான்னு கொஞ்சம் விலகிக் கொள்வோம். பி என்று இருக்குதானே, பி அஹ்கமில் ஹாக்கிமீன், அலைசல்லா பி அஹ்கமில் ஹாக்கிமீன் என்று இருக்கு. பி ஒன்று வந்து இப்படி பி அஹ்கமில் ஹாக்கிமீன், பி அஹ்கமில் ஹாக்கிமீன் என்று வந்து. இப்ப இந்த ரெண்டு சொல்லை விலை கொண்டு சரியா இருக்கு. லைச என்ற சொல்லும் மா என்ற சொல், மா என்ற சொல், மா என்ற சொல் இல்லை என்ற கருத்து வார மா என்ற சொல், இல்லை என்ற கருத்து வார மா என்ற சொல். லைச என்றாலும் இல்லைதான், இல்லை. சரியா? அப்ப உதாரணம் சொல்லுங்களேன். ஆனா ஃபல்லாஹுன் சொல்ல, நான் ஒரு விவசாயி. இப்ப நான் விவசாயி இல்லைன்னு சொல்ல போறேன். இப்ப எப்படி சொல்லுவோம்? இந்த பேரை போட்டா லேசி, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக்கும், உங்களுக்கு கஷ்டமாயிரும். இப்ப என்ன சொல்லுவோம்? ஜெய்துன். இப்ப மாவை சேர்ப்போம். மா மா ஜெய்துன். இப்ப முடிக்கும். எப்படி முடிப்போம்டா? ஃபல்லாஹன் சொல்லுவோம். இல்லாட்டி பி ஃபல்லாஹின் சொல்லுவோம். அப்படி இல்லாட்டி சரியா? இதுவும் அதே தான். இந்த லைசையை போட்டாலும் அப்படித்தான். லைச ஜெய்துன் ஃபல்லாஹன் அல்லது பி ஃபல்லாஹின், லைச ஜெய்துன் பி ஃபல்லாஹின் சொல்லுவோம். அது இந்த பாவை சேர்க்கிறது அரபு இலக்கண வழக்குகள் உண்டு. ஒன்று இப்படி செய்யணும், நஸ்பு செய்யணும், அல்லது பாவை சேர்த்துக்கணும். ரெண்டு எழுத்து சொல்லும் வந்தான் ரெண்டுல தான் சரி.
மறுக்கிறத மட்டும்தான்
மறுக்கிறத மட்டும் மாண்டா பல கருத்துல வரும், மீனை மறுக்கிறது மட்டும். லைசா இல்லைன்னு கருத்து வரும் எப்பவுமே. சரியா? இப்படி வரும். குரான்ல இந்த மாவோ லேசியோ வந்தா மிச்சம் அதிகமா இப்படித்தான் வரும், பி தான் வரும். இப்படி வராது, மிச்சம் குறைவா வரும். ஒன்று ரெண்டு இடங்கள்ல
இந்த கருத்து அழுத்தம் வித்தியாசம் இல்லையா?
அடுத்த வித்தியாசம். பாவ சேர்த்தா அழுத்தம் கூட.
பாவை சேர்க்காம சும்மா சொன்னா அழுத்தம் குறவு. இல்லதான் ரெண்டு கருத்து. அழுத்தம் கூட சொல்லணும் என்றால் பாவை சேர்க்கணும். அதான் அரபிலக்கண விதி. ஆனா அந்த அரபிலக்கண விதியை பேன்று இல்லை, குர்ஆன் மட்டும் பேணி எல்லா இடத்துலையும். அழுத்தம் கொடுக்க தேவையில்லாட்டி என்ன செய்யும் என்றால் பாவை எடுத்துரும் குர்ஆன் எடுத்து சொல்லும். அது மிச்சம் கொஞ்சம் இடங்கள் சரியா? இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி வர அந்த சம்பவத்துல இப்படி வரும், இப்படி வரும். வளமையா பி வரணும் தானே குர்ஆன்ல வார பி மாஹாதா பிபஷரின் என்று வரும். அதான் குர்ஆன்ல பெரும்பாலான இடம். கொஞ்சம் இடங்கள்ல இந்த பி வரும், வராமுடும். அது உண்டு இது. சரியா? மாஹாதா பஷரன். ஏன் அது? ஏனென்றா இது அந்த பெண்கள் சொல்ற அவ தெரிந்தால கையை வெட்டி கொண்ட.